ஹலோ வணக்கம். தமிழ்நாட்டில் தென்னை மரம், வாழை மரம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விவசாயமோ அதே போல் கேரள மாநிலம் மற்றும் கேரள மாநிலத்தின் தமிழ்நாட்டு எல்லை பகுதியான கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் விவசாயம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ரப்பர் மரத்திலிருந்து ரப்பர் பாலை சேகரித்து வாகனத்துடைய டயரு, டியூப்பு மற்றும் சர்ஜிக்கல் கிளவுஸு மற்றும் ரப்பர் சார்ந்த இதர பொருட்கள் தயாரிக்க இந்த ரப்பர் பாலை யூஸ் பண்ணுறாங்க. கேரள மாநிலத்தில் கிட்டத்தட்ட 5.5 ஹெக்டேர் பரப்பளவு ரப்பர் விவசாயம் நடக்குது. இந்தியாவில் உற்பத்தியாகிற ரப்பர் பாலில் கிட்டத்தட்ட 90% கேரளாவில் இருந்து தான் உற்பத்தி ஆகுது. ரப்பர் பாலை எப்படி சேகரிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதான் ரப்பர் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும், மரத்தினோட அடிப்பகுதியில் சின்ன கீறல் மாதிரி இருக்கும். அந்த கீறல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு, அதாவது கத்தி போன்ற ஆயுதத்தை வச்சு அதை மூட்டு பகுதியில் லேசாக கீறுறாங்க. அந்த கீரையினுடைய அடிப்பகுதியில் சிரட்டை வடிவமைப்பில் பிளாஸ்டிக்கில் வச்சிருக்காங்க. அதில் ரப்பர் பாலை சேகரித்து அதிலிருந்து ஷீட்டாக கன்வெர்ட் பண்ணி அடுத்த ப்ராசஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது ரப்பர் மரம் வச்சு கிட்டத்தட்ட 7லேருந்து 8 வருஷத்துக்குள்ள இதுல இருந்து ரப்பர் பாலை எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது ரப்பர் மரத்தோட சுற்றளவு 18 இன்ச்சு வந்துடுச்சுன்னா ரப்பர் பாலை சேகரிக்க தகுதியான மரம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இதை பற்றி வேறு எதுவும் தகவல் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.